ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி பொறுமையாக இருக்கிற வரலும் தான் நீர் பொங்குனாங்கன்னா கடல். நிச்சயமாக அது வந்து உண்மை தான். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. மொதல் விஷயம், ஒருத்தவங்க இவங்களை முழுமையாக நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எதை செய்யவும் தயங்க மாட்டாங்க. அந்த அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இவர்கள் அதே சமயத்தில் கோபம் அப்படின்றது வரும் பட்சத்தில் தன்னுடைய இயல்பை மறக்கிறது சாதாரணமான விஷயம். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இரண்டு நிலையின் உச்சத்தையும் அடைவாங்க. பொறுமையின் உச்சம், பாசத்தின் உச்சம், கருணை, உதவி, தான தர்மம், இந்த மாதிரி இரக்க குணம், இந்த மாதிரியான விஷயங்களின் உச்சமும் இவங்கக்கிட்ட இருக்கும். உதாரணத்துக்கு விருச்சக ராசியோட ராசிநாதன் செவ்வாய், போர் தளபதி அப்படின்னு சொல்லலாம் செவ்வாயை பொறுத்த அளவுக்கு. அப்போ அந்த தளபதி அப்படின்றவங்க அதிகாரம், ஆளுமை, ஆட்ரேட் பண்ணுறது, ஒருத்தரை வழிநடத்தக்கூடிய அந்த தலைமை பண்பு இருக்கும். அதே சமயத்தில் தன்னுடன் இருக்கக்கூடியவர்களை சரியான முறையில் பாதுகாக்கக்கூடிய அந்த பொறுப்பும் அவரிடமே இருக்கும். புரியுதுங்களா? அப்போ தனக்குரியவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த எல்லைக்கு போகவும் தயங்க மாட்டாங்க. அதாவது விட்டு கொடுத்து போகிறது, பொறுத்து போகிறதுக்காகவும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. கோபத்தின் உச்சத்தை அடையிறதுக்கும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இரண்டு நிலையுமே விருச்சக ராசியிடம் இயல்பாக உண்டு. ஆனால் அது வந்து அவங்களுடைய அந்த சூழ்நிலைக்கேற்ப தன்னை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மிகவும் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அந்த கட்டுப்படுத்த தெரியாதவங்க அதை எந்த நேரத்தில் எதை ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த அந்த பலமே அவர்களை சில நேரத்தில் பலவீனமாக மாற்றிடும். தேவையில்லாத இடத்துல கோவப்படுறது, அதனால் வந்து வீண் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது, கோவப்பட வேண்டிய இடத்துல பொறுமையாக போயிட்டு அதன் மூலமும் பிரச்சனையை எதிர்கொள்கிறதுன்னு சில நெகட்டிவ் தாட்ஸ் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசி தான் உண்டு தான் வேலை உண்டு தான் போயிட்டுருப்பாங்க. யார் வம்பு தும்புக்கும் போக பெருசாக மனசில் இடம் இருக்காது. அதான் உண்மை. சார் எனக்கு எந்த பிரச்சனையும் வேணாம். அதாவது சிலர் வந்து சார் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இன்னி வரலாம் எனக்கு ஃபீல் ஆகலை. அந்த சூழ்நிலை வரும்போது உங்களை அறியாமல் நீங்கள் அந்த தலைமை தாங்கிறதுக்கு தயார் அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வரும். அதாவது பொறுப்புன்றது வரும்போது நிச்சயமாக அதனுடைய அந்த பலம் அப்படின்றது உங்கள்கிட்ட வெளிப்படும். உதாரணத்துக்கு இப்போது ஒரு சோலார் பிளேட் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அது வந்து பகல் நேரத்தில் அதனுடைய அந்த சார்ஜ் ஆகிறதுக்கான அந்த பவர் வரும். ஆனால் இரவு வேளையில் வராது. அந்த நேரம் வரும்போது அதனுடைய திறமை வெளிப்படுது. நைட்டில் அதுவே சார்ஜ் ஆகாது. அந்த மாதிரி தான் உங்களுடைய திறமைகள் நிறைஞ்சு இருக்குது. பட் அதை நீங்கள் சரியான முறையில் கையாளணுன்னா அதுக்கான அனுபவம் வந்துட்ட போது ஒரு நடுத்தர வயதுக்கு மேலே இருக்கிறவங்க அல்லது இளம் வயதிலே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சில விஷயங்களில் அனுபவப்படுறது, புரிதல், அளவு கடந்த ஒரு தெளிவாற்றல் இருக்கக்கூடியவர்களுக்கு அதனுடைய அந்த பக்குவம் புரிஞ்சுக்கிட்டவங்க அதை சரியாக கையாளுவாங்க. அதன் மூலம் வாழ்க்கையில் அவங்க எந்த அளவுக்கு பின்னடைவு கஷ்டங்களை எதிர்கொண்டாங்களோ அதற்கு நிகரான முன்னடைவையும் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர்றது, மற்றவங்களையும் மீட்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு. ஏன்னா தன்னை நம்பியவர்களை எப்போவும் வந்து கைவிட மாட்டாங்க. தனக்கு மிஞ்சியது தான தர்மம்னு சொல்லுவாங்க. பட் இந்த செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சக ராசி சில சூழ்நிலைகளில் தனக்கே இல்லைனாலும் தன்னை நம்பி வந்தவங்க நல்லா இருக்கணும். என்னை நம்பி வந்துட்டான்ப்பா, நான் எப்படி விட முடியும், என்னை நம்பி வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை பொறுப்பு நீங்கள் உங்ககிட்ட ஒப்படைச்சாலே போதுங்க. விருச்சக ராசி உங்களுக்கு நண்பராக இருக்காருன்னா, நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, நீ தான் முடிச்சு கொடுக்கணும், உன்னை தவிர எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே போதும், எப்படியாவது உங்களுக்கு அந்த காரியம் நடந்துடும். இதான் விருச்சக ராசியோட இயல்பு. மற்றபடி வந்து கோவப்பட்டாங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமான கோவம், நிதானமற்றதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கோவத்தை குறைச்சிக்கிட்டு இவங்களுடைய அன்பை வெளிக்காட்ட ஆரம்பித்தாங்கன்னா இவங்களை சுற்றி இருக்கிறவங்களால இவங்களுக்கு நன்மையும் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் ஒரு விதத்தில் வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்கிறதுன்ற மாதிரி இவங்க வளர்த்து விட்டவங்களே உங்களுக்கு எதிராக வரக்கூடிய ஒரு அமைப்பும் இயல்பாக இருக்கும். அதாவது வித்தையை கற்றுக்கிட்டவங்கக்கிட்டே அந்த வித்தையை காட்டுறது அந்த மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்த சொல்லி தராங்கன்னா அதை வந்து மீண்டும் இவங்கக்கிட்டேயே பிரயோகிக்கிறது, அதை பயன்படுத்தி பார்க்கறது, இந்த மாதிரிலாம் இருந்தாலும் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே அனுபவம் பெற்ற விருச்சக ராசி இதெல்லாம் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்க மாட்டாங்க, தெளிவாக இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் சில விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு போகிறாங்க, பெருசாக கோவப்பட முடியாத ஒரு நிலை. ஏன்னா இங்கே பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் மிக குறைவு. பிரச்சனை பண்ணால் அது வந்து ஆபத்தான ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை. இவங்களை கூட இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்கும். குடும்பம், உறவுகள் நம்ம பிரச்சனை பண்ணுறதுனால அவங்களையும் சேர்த்து பாதிக்குன்றதுனால சில விஷயங்களில் பொறுமையாக இருப்பாங்க. மற்றபடி விருச்சக ராசி அன்பு காட்டுறதுலுமே பொறுமை இழந்த கடல் தான். ஒருத்தவங்க மீது அளவு கடந்து அன்பு காட்டுவாங்க. ஒருத்தவங்களை முழுசாக நம்பிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அவங்க என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி அவங்களுக்காக எதை செய்யவும் தயங்க மாட்டாங்க. அது தப்பாக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் சரி, தனக்கானவங்க கஷ்டத்தை என்றைக்குமே விருச்சக ராசி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியாவது அது அவங்க மனசுக்குள்ளே ஒரு நெருடலாவது இருக்கும். அதை உதவி செய்யலை, ஆனால் ஐயோ பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க, பட் என்னால் முடியலன்ற ஒரு அந்த ஒரு சின்ன வருத்தமாவது மனசில் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் நண்பராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பழக்க வழக்க வட்டாரத்தில் இருந்தால் அவங்கள நண்பராக வச்சுங்க. நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு உயிர் கொடுப்பான் தோழன்ற மாதிரி உங்கள் உயிருக்கும் நிகரானதாக அது இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எதிரியாக வச்சுட்டிங்கன்னா அது உயிரெடுக்கும் தோழனாக கூட மாறும். அதனால் விருச்சக ராசியிடம் அன்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பலம்தான். ஆனால் விருச்சக ராசியை நீங்கள் பகையாக வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே பலவீனம் தான். அவங்க வந்து நேர காலம் பார்த்து வச்சு செஞ்சுருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் அவங்க பொறுமையாக இருக்கலாம். பட் வரும் காலகட்டம் அவர்களுக்கு அந்த பொறுமையை இழக்கும் சூழ்நிலைகள் கட்டாயமாக வரும். தன்னை இழந்து பொறுமை இழக்கும் போது நடப்பது பின் விளைவுகள் இவர்களுக்கே அது ஆபத்தாக இருந்தாலும் அதனுடைய ரியாக்ஷன் மிக பெருசாக கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி சில விஷயங்களில் இனி வரும் காலகட்டம், இதுவரையிலும் பொறுமையாக இருக்கிறது நியாயமான ஒன்று. ஆனால் இனி வரும் காலகட்டமும் சில சூழ்நிலைகள் உங்களை சோதிப்பாங்க. உங்கள் பொறுமையை சோதிக்கிற மாதிரியான சில சம்பவங்கள் நடக்கும். அந்த உடனடியாக ஹை ப்ரெஷர், அப்படியே உடனடியாக கோவப்படுறது அந்த ஒரு இயல்பு இருக்கும். சார் பல நாளாக ஒருத்தவங்க மேலே எனக்கு கோவம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. பார்த்த உடனே அவங்களுக்கு பிடிக்கிறதுனா சடனாக கோவம் வரும். அந்த அளவுக்கு சடனாக அந்த பிக்கப் இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு பொங்கினா நிச்சயமாக அது கடல் தான். ஆனால் அன்பாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், ரெண்டு விஷயத்துலையுமே எக்ஸ்ட்ரீம் அந்த உச்சக்கட்டத்தை அடையிறதுக்கான அந்த பலம் விருச்சகத்துக்கிட்ட இருக்குது. அன்பும் இருக்கும், அதே சமயத்தில் அடக்கி ஆளக்கூடிய தன்மையும் இருக்கும், அடங்கி போகிறதும் இருக்கும். ஆனால் நீங்கள் அடக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அடக்க முடியாது. அன்பால் மட்டுமே இவர்களை கட்டுப்படுத்த முடியும். இதுதான் உலகம் அறிஞ்ச ஒரு உண்மை. அதனால் விருச்சக ராசியோட ஒரு ரகசியம்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அவர்கள் சில சூழ்நிலை காரணமாக கட்டுப்பட்டிருப்பாங்க. பல தடைகள், தாமதங்கள், ஒரு விதத்தில் அனுபவம் பெற்றவங்க, அனுபவசாலிகள் அவ்வளோவா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு எல்லாமே தெரியும், பட் அதை நான் வெளியே காமிச்சிக்கல அப்படின்ற மாதிரி அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் அமைதியாக இருப்பாங்க. சார் இவன் என்ன சார் இது வந்த பையன் சின்ன பையன் அவன் பண்ணுறான், நம்ம பண்ணாததான் அவன் வயசில் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள அந்த கோபம், வேகம், பலம் பொருந்தியவர்களே, தன்னை சார்ந்தவங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரண் மாதிரி இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே விருச்சக ராசி காலபுருஷனுக்கே 8 இல்லைங்களா, ஆயுள் ஸ்தானம். அப்போது அந்த மறைவு அப்படின்ற விஷயம் இவங்களுக்குள்ள பல ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும், பட் வெளியே தெரியாது, அவ்வளோ ஈஸியாக வாங்கிடவும் முடியாது. அது அவங்களா விருப்பப்பட்டு சொன்னால் மட்டுமே வெளியே வரக்கூடியது. மற்றபடி இந்த காலகட்டம் விருச்சக ராசி கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க. வரக்கூடிய காலகட்டம் ரீவேஞ்ச் எடுக்கிறது, அதாவது கம்மிங் சூன், காலம் விரைவில் வந்துருச்சு. அந்த இழந்த வலுவை பெறுவாங்க படிப்படியாக. அதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றியும் உண்டு. அதை பயன்படுத்துகிற விதம், அதாவது நெருப்பு, அதை வச்சு சமைக்கலாம், நமக்கு தேவையான சில விஷயங்களை செய்துக்க முடியும். ஆனால் அதே நெருப்பு அழிக்கவும் செய்யும். அந்த விஷயந்தான். அதை விருச்சக ராசி கையாளுறதை பொறுத்து அவங்களுக்கு இனி வரும் காலம் பொன்னாக இருக்கும், பொன்னான நேரமாக இருக்கும். அதை பயன்படுத்துறது உங்கள் புத்திசாலித்தனத்தை பொறுத்து தான். கடந்த காலகட்ட அனுபவத்தை கொண்டு தான் நீங்கள் இனி பயணிக்கிற மாதிரி இருக்கும். நிச்சயமாக விருச்சக ராசிக்கு அடுத்தடுத்த காணொலிகள் நிச்சயம் உங்களுக்கு போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.